செல்ல குட்டிகளா, திருக்குறள் படிக்க ரெடி ஆயிட்டிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருக்குறள் அதிகாரம் கடவுள் வாழ்த்து, குறள் எண் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். வேண்டுதல் அப்படிங்கிறது விருப்பு, வேண்டாமை அப்படிங்கிறது வெறுப்பு. இந்த இரண்டுமே இல்லாதவர் யாரு? அவர்தான் இறைவன். அவருடைய கடவுளின் திருவடிகளை நினைப்பவர்களுக்கு யாண்டும் அப்படின்னா எப்பொழுதும், இடும்பை அப்படின்னா துன்பம், இல்லை, இலங்கிறது இல்லை. மீண்டும் சொல்கிறேன், விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனின் திருவடிகளை நினைப்பவர்களுக்கு எப்பொழுதும் எவ்விடத்திலும் துன்பமே இல்லை. எங்கூட மறுபடியும் திருக்குறளை சொல்லுங்க. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. Thank you குட்டீஸ்.